ஒரே ஒரு பொய் மட்டும் சொல்லு, அதிகமா வேண்டாம்,
நான் தள்ளி போடுறா, ஜூம் பண்ணி கிட்ட வச்சு கொடு.
ஒரே ஒரு பொய் மட்டும்.
ஒரு ஒரே ஒரு பொய் மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லி பிரம்மன் கேட்டார்.
ஆ ஆ
அதற்கு தாளாம்பு கண்ணியை ஒப்புக்கொண்டது.
ஆ
தாளாம்பு கண்ணி ஒப்புக்கொண்டு விட்டு நேராக வந்து சிவபெருமானுடைய ஜடாபாரத்தை நான் கண்டுவிட்டு வந்து விட்டேன் அப்படின்னு சொன்னவனே, யார் சாட்சி?
ஆ ஆ ஆ ஆ ஆ
உன் ஜடாபாரத்தில் இருந்த இந்த தாளாம்பு கண்ணி தான் சாட்சி, தாளாம்பு கண்ணி தான் சாட்சி அப்படி என்று சொல்லி அந்த தாளாம்பு சொல்லியது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
அப்ப பிரம்மன் உரைத்தான், அப்ப நீ சாட்சி தானே, நிச்சயமாக என்னுடைய ஜடாபாரத்தை கண்டுவிட்டு வந்தாயா அப்படின்னு கேட்டவுடனே இந்த சிவபெருமானுக்கு தெரியும் கண்டானா காணவில்லையா என்று.
கண்டு விட்டாயா? ஆ ஆ ஆமா.
அப்போது பார்த்து தாளாம்பு கண்ணி, இந்த பிரம்மனிடத்திலே சேர்ந்து நீ பொய் உரைத்த காரணத்தினாலே இந்த உலகத்திலே எந்த ஒரு ஆலயத்திலும் இந்த தாளாம்பு வைக்கவே கூடாது.
ஆ ஆ
கோயில் ஆலயத்துல இந்த மலரை வந்து பூஜைக்கு வைக்க கூடாது அப்படி என்று சொல்லி தாளாம்புக்கு குடித்தேன் ஒரு சாபம்.
தாளம். ஆ ஆ ஆ
இரண்டாவது பெருமா, நீ பொய் சொல்லிய காரணத்தினால் என்னுடைய ஜடாபாரத்தை கண்டுவிட்டேன் வந்து சொன்னது ஒரு பொய்க்காக இந்த உலகத்திலே பிரம்மனுக்கு எங்குமே ஆலயம் கிடையாது.
ஆ
எங்கேயாவது பெருமாலயம் இருக்குதா?
கோயில் கோயில் இல்லை எதுவுமே.
ஆலயம் என்றால் கோவில். எங்குமே பிரம்மனுடைய கோவில் கிடையாது.
ஆ
சரியா? பிரம்மனுக்கு குடித்தேன் சாபம்.
ஆ
இந்த நாராயண பட்டையனுடைய அடிமுடி என்று சொல்லக்கூடிய பாதத்தை காண்பதற்கு கீழே வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம் எடுத்து பூமியை பிளந்து கொண்டு செல்கிறார்.
ஆ ஆ
அப்படி பிளந்து கொண்டு செல்கிற போது அவர் போக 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 என்னுடைய பாதமும் கீழ் நோக்கி வளர்ந்து கொண்டே போகிறது.
ஆ
அவரால் முடியவில்லை. அப்பதான் பார்த்துவிட்டு கையில் இருக்கக்கூடிய என்ன தெரியுமா, கெண்டை என்று சொல்லக்கூடியது. கெண்டைன்னா என்ன தெரியுமா? தெரியுங்களா? கெண்டை மீன் இல்லைங்க அது.
பால் கண்டை, கறி கண்டை.
கெண்டை என்றால் மீன் இல்லை. இந்த வயதானங்களெல்லாம் காலில் போடுவாங்க பாரு,
காலில் ஒரு ரவுண்டாக போடுவாங்க கால் கண்டை.
காப்பு, அது பேர் தான் கெண்டை. அது பேர் காப்பு கிடையாது, கெண்டை. சரிங்களா? அப் ஆ கெண்டைன்னு தான் சொல்லுங்களா, காப்புன்னு சொல்லுங்களா? ஆ சரி. அப்போ அதை நாராயண கையில் வைத்திருந்து இந்த இடத்துல மாட்டுறாரு. அப்போதான் அந்த கெண்டைய மாட்டிய காரணத்தினால அன்றைக்கு தான் நாராயண கெண்டை அந்த கெண்டையை மாட்டினால் கெண்டை கால் அன்னைக்கு தான் பேர் வந்தது, கெண்டை கால், கெண்டைக்கால் என்று. அவரும் என்னுடைய அடிமுடி என்று சொல்லக்கூடிய பாதத்தை காண முடிய காண முடியவில்லை. இருவர் வந்து ஒப்புக்கொண்டார், சிவபெருமானுடைய பாதத்தை என்னால் காண முடியவில்லை, நான் பார்த்ததோ உன்னை கண்டதோ இந்த கெண்டைக்கால் வரைக்கும் தான் நான் சென்றேன், அதனால் தான் நான் ஆதாரத்துக்காக இந்த கெண்டையை உன் காலிலே மாட்டியிருக்கிறேன் என்று உரைத்தார். அதுக்கு தான் பெண்கள் எல்லாம் காலில் கெண்டை போடுறது. சரியா?
அதனால இந்த உலகத்துக்கு
இந்த உலகத்துல இருவரும் என்னுடைய அடியும் காண முடியவில்லை, என் முடியும் காண முடியவில்லை.
ஆமா, அதனால நீங்க பெரிய ஆளுன்றீங்க.
அப்ப உலகத்துல யார் முதற் கடவுள்? நான் பெரிய ஆள்.
எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா மன வருத்தமா எனக்கு ஒதுவும் கிடையாது சாமி.
ஆகட்டும். ம் ஆ
அப்படி உலகத்தில் முதல் தெய்வம் இருந்தாலும் அங்க சந்திராரும் சூரியாரும் யாரு சுவாமி யாரு?
சரி. எது?
அங்கே சந்திரனும் சூரியனும் யாரு சுவாமி யாரு? இந்த சங்கரி அறியும் படி ஓது சுவாமி ஓது. இங்கே சங்கரி அறியும் படி. இந்த பகலில் ஒளி குடிக்கக்கூடியது இந்த சூரிய பகவான், இந்த இரவில் ஒளி கொடுக்கக்கூடியது இந்த சந்திர பகவான்.
ம் ஓஹோ ஆ ம்
இந்த சந்திரனும் சூரியனும் யார்?
தேவி, இந்த சூரியனோ வலது கண்ணு, சந்திரனோ இடது கண்ணு தேவியே என் அண்ணாவியே.
ஆ
சூரியனோ வலது கண்ணு, சந்திரனோ இடது கண்ணு தேவியே ஆவியே. சூரியனோ வலது கண்ணு, சந்திரனோ இடது கண்ணு தேவியே எந்தன் ஆவியே. தேவி, சூரியன் சந்திரன் யார்?
சுவாமி.
சூரியனோ சிவபெருமானுடைய வலது கண்ணு, சந்திரனோ இடது கண்ணு.
ம் ஆமா.
சிவபெருமான் இரண்டு கண்ணையும் மூடிவிட்டால் இந்த உலகமே இருக்காது.
ஆ இந்த பகலில் ஒளி குடிக்கக்கூடியது சூரிய பகவான்.
பகலிலே வலது கண்ணை திறந்து பார்த்திருப்பார், இரவிலே இடது கண்ணை திறந்து பார்த்திருப்பார்.
ஆமா சரி சுவாமி.
அதுக்கு தான் மாறி மாறி வர்றது.
ஆமா, அப்படி இருந்தாலும் இது எல்லாம் நீங்க தான்.
ம் ம் ஆமா
எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம்.
சரி.
சரி சுவாமி, அப்படி இருந்தாலும்
ம் ஆ
இந்த பெண்களில் முதல் தெய்வம் யாரு சுவாமி யாரு? இந்த பெண்களில் முதல் தெய்வம் யாரு சுவாமி யாரு? பிரியமாயங்களுக்கு ஓது சுவாமி ஓது. பிரியமாயங்களுக்கு. பெண்களில் முதல் தெய்வம் யாரு?
ஆ
அது பிரியமா என்னக்கு சொன்னா மட்டும் போதும்.
சுனி
கண்டிப்பா.
ஆ
அதனால இது ஆண்களில் முதல் தெய்வம் வரும்னு சொல்லிட்டாரு.
அந்த ட்ரெஸ்ஸு ஏலஸு போட்டாங்களே, அந்த ட்ரெஸ்ஸு
ஆமாமா.
சூரியன் யாருன்னாலும் வலது கண்ணு,
ஏலஸுக்கு
ஆ ஆ
சந்திரன் யாருன்னா இடது கண்ணு. அதனால இன்னவர் உலகத்தில் முதல் தெய்வம் என்ன?
என்ன ட்ரெஸ்ஸுடா?
பெண்கள்ல முதல் தெய்வம் யாரா இருக்கும்? அது ஒரு சந்தேகம் கேட்கலாம்.
அந்த புலி இருக்குதுல்ல அது.
பெண்களில் முதல் தெய்வம் யாரு? பிரியமா எனக்கு சொன்னேன்னா போதும். அப்படியே உன்னை படியாத அப்படியே அழிச்சு விடும்.
அப்படியே அனுப்பிடுறாளாம்.
ம்
அப்படியே பெண்களே முதல் தெய்வம்
ஏங்க படியாளுக்க போறோம்ல.
மங்கைய எந்தன் லட்சுமி தங்கையே. பெண்களில் முதல் தெய்வம் தங்கையே லட்சுமி மங்கையே.
ஏண்டா உனக்கு சூடு இல்லை, உனக்கு சுரணம் இல்லை, மானம் இல்லை, ஈனம் இல்லை. என்னடா பேச்சு பேசுன? என்னடா பேச்சு பேசுன? என்ன பேச்சு பேசுன? என்ன பேசுன? என்னடா பேசுன? என்னடா பேசுன?
என்னடா பொறுமையா போச்சு.
பெண்களில் முதல் தெய்வம் யாருன்னு கேட்டா யாரா சொல்லணும்? யாரா சொல்லணும்? என்ன தொங்கச்சியா?
தேவி பெண்ணே
ஏண்டா ஏன் தொங்கச்சியா?
சரி, கை காலிடம் என் மேல கால் போனா.
பார்வதி பார்வதி தேவி
அவனை சும்மா விடாத.
யோ யோ கூறு கட்ட மனுஷன் வாயா.
தேவி இல்ல கேட்டு கேள்வி கேட்டல பதில் தெரிஞ்சுக்கிட்டியா?
ஏய் வயிற்றுக்கு சோறு தானே தின்ற நீ?
பெண்களிலே முதல் தெய்வம். ஏய் முருகன்
என்ன சாப்பிட்ற?
தேவி, இந்த உலகத்திலே பெண்களிலே, அதாவது அந்த கூட்டம், இந்த கூட்டத்திலே பெரிய ஆளு முதல் கடவுள் யார் தெரியுமா? என் சொந்த தங்க லட்சுமி, மகாலட்சுமி.
ஏண்டா நானா அப்போ நீங்க மட்டும் உங்க குலத்திலேயே எல்லாமே உயர்ந்த உயர்ந்த குலம் உயர்ந்த குலம் உயர்ந்த குலம் உயர்ந்த குலம்னா நாங்களாம் எங்கடா போறது? எங்கடா போறது? நாங்க எங்க போறது? ஆண்கள் எது தெரியுமா? ஆண்கள்ல யாரு முதல் கடவுள் தெரியுமாடா?
வச்சிக்கவே முடியல.
ஏப்பா
என்ன பண்ணீங்க?
எப்ப கோபம் அது மாதிரி நீ வந்துட்டே குறுக்க எங்க வீட்டுக்காரன் அப்படி அடிச்சுட்டேன்பா.
யார் அடிச்சா? இப்ப யாருன்னு கேட்டீங்க?
உன்ன கேட்டனா?
என்ன கேட்டல?
தேவி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டல.
ஏய் உங்க அம்மா சூத்து மூடிடுறா இருக்கட்டும்.
பாப்போம்.
ஆடுறாங்க சரி ரவுடிக்கு பாலு. என்ன நடக்குதுன்னா லவடா மாதிரி குறுக்கு குறுக்கு வர என்ன லவடா சாமி.
சாமி சாமிடா, ஏதோ பார்த்து பார்த்து பேசுறேன்.
ஆடுறாங்க ரவுடிக்கு பாலு. நீ சொல்றது அந்த ஆளு கேட்கறது அவனை கேட்கணும். நீ என்ன புறத்துக்கு என்ன கேட்கற?
ஏடா நீ ஏடா குறுக்க வந்தத குறுக்க
ஏய் நான் நான் என்ன ஆம்பியானா?
அப்படியே அப்படியே வச்சுக்க நீ அப்படியே வச்சுக்கடா நீ.
ஏய் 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 சொன்னவனை கேள்வி உங்க அம்மா ஆம்பியான ஓத்த குதி. அம்மா ரவுடிக்க பாலு என்ன கேட்கறான் அவன்?
யோ கூறுகட்ட மனுஷா, யோ மானகட்ட மனுஷா, இப்போ இப்ப ஆண்கள்ல முதல் தெய்வம் நீ என்று சொல்லிட்ட, பெண்கள்ல முதல் தெய்வம் நீன்னு சொல்ற.
ம்
எப்படி பெண்கள்ல முதல் தெய்வம் உன் தொங்கச்சி? உன் தொங்கச்சி எங்க வந்தா?
பப்புன் பையா.
உன் தொங்கச்சி உன் தொங்கச்சி எங்க வந்தா?
பொங்கச்சி கிடையாது, என் தங்கச்சி.
ஆ உன் தங்கச்சிமா. இப்ப ஆண்கள்ல முதல் தெய்வம் யாரு நான் சொல்லட்டா? ஐயா ஆண்களில் முதல் தெய்வம்
ஏய் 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 ஏய்
இப்ப இவரு மட்டும் குலத்தை மட்டும் உயர்த்தி சொன்னா இவர் சந்தோஷமா இருக்கிறாரு.
ஏய் நந்தி, ஏய் வாடா.
I am incoming.
ஏய் எப்படி வா?
நான் சாமி
நீ என்ன பண்ற?
போய் நேரா போய் சரக்கு வாங்கிட்டு வரட்டா?
டேய் அதெல்லாம் அப்புறம். இத புடி.
கட்டிங் போட்டாதான் என் பொண்டாட்டி அடிக்க சிரமம்.
ஆ இப்ப இத புடி, இத புடிச்சுன்னு டேய் அடிக்கிறாடா.
இது வச்சுக்கின்னு பாத்ரூம் போயிட்டு வரையா?
இது வரைக்கும் நான் சிவபெருமான்.
ஆ
இந்த திரிசூலத்தை யார் வச்சிருக்காங்க அவங்க தான் சிவபெருமான். சரியா? இப்ப நீ சிவபெருமான், நீ கடவுள்.
அதுவும்
கொஞ்ச நேரம் என் பொண்டாட்டி என்ன சொல்றான்னு கேட்டு வந்து அப்புறமா சொல்லு.
ஆ சாமி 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 ஐயா சாமி சாமி, நான் உண்மையிலே சொல்றேன் சாமி, உனக்கு கர்ணன்றது இருக்குதா?
ஏண்டா
கருணை கருணை
கருணையா கர்ணனா?
இல்லை இல்லை, உனக்கும் மனசுக்குதியா?
என்ன?
இவ்வளோ நாள் நம்ம கிட்ட வேலை செய்யறான்னு நெஞ்சின்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டி எனக்கு சேர்த்து விடுற பாத்தியா?
இதுவரைக்கும் பார்வதிய ஒரு நாள் கூட இந்த பரமசிவனையே தொட்டது கிடையாது. சரியா? பிள்ளை பிறந்ததுன்னு சொன்னாலே, பிள்ளை பிறந்தது என்று சொன்னாலே, சொல்றத கேள்றா, ஒரு பிள்ளை கூட பரமசிவனும் பார்வதியும் சேர்ந்து சதிமதியமாக இருந்து ஒரு பிள்ளை கூட பெத்தெடுக்கல.
இது வரைக்கும் நீ தொட்டது இல்லையா? விடு, இதுனா நாட்டில் நடக்காத்தா எதிர் வீட்டுக்காரன் விட்டு போனான்.
என் மனைவி நெருப்பு, என் மனைவி நெருப்பு.
நெருப்பு நான் போடுறது டேட்டா செருப்பு.
அவன் எவன் ஒருவன் என் மனைவியிடத்திலே செல்கிறானோ அவன் அப்போதே கருகி அவன் உடம்பெல்லாம் கருப்பு.
சூத்த முடி புடி.
சிறிது நேரம், கொஞ்ச நேரம்.
யோ, என் அண்ணன் யார் தெரியுமா? உலகத்தில் முதல் தெய்வம் அண்ணன் கோபால கண்ணன். என்ன உனக்கு சூடு இல்ல?
டேய், நான் இருக்கிற தைரியமா இரு. நான் இருக்கிறேன், நான் இருக்கிற தைரியமா இரு.
இது போதே ஒண்ணு ஒண்ணா பிரிச்சு.
அப்படிதான் வரும். நான் இருக்கிற மனசு விட்டுறாத, சரியா? நந்தி நந்தி நந்தி,
ஏப்பா
ஏண்டா
தைரியமா தைரியமா இரு, தைரியமா இரு, தைரியமா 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 தைரியமா
ஏ இரா.
உங்க குடும்பத்துக்கு ரோசம் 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 இல்ல, மானம் இல்ல உங்களுக்கு?
தைரியமா. ஆடாத ஆடாத. டேய், என்ன அப்படிதான் அடிப்பா, நீ ஒண்ணு பயப்படாத. என்ன அடிக்கிறத கண்டு பயந்துடாத. நாங்க ரெண்டு பேரும் அப்பதான் செல்லமா செல்லமா விளையாடுறது.
ஏண்டா ஒரு சூடு இல்ல? மறுபடியும் மறுபடியும் வந்துட்டாங்க.
ஆ, அது சும்மா தொட்டு பாக்குறது. என்ன அப்படிதான் அடிப்பா, நீ ஒண்ணு கோவிச்சுக்காத.
ஏய், உலகத்தில் முதல் தெய்வம் அண்ணன் என் கோபால கண்ணன்.
ஆ
அவருக்கு ஒரு மலையா, ரெண்டு மலையா, மூணு மலையா, நாலு மலையா, அஞ்சு மலையா, ஆறு மலையா, ஏழு மலைக்கு அதிபதி.
ஏமா எனக்கு சந்தேகம், உங்க அண்ணனுக்கு எத்தனை மாலை?
ஏழு மலை மேல அமர்ந்திருக்கிறார்.
ஏழு மலை இருக்குது.
ம்,
எனக்கு ரெண்டே முறை தான் தெரியும்.
எங்க எங்க
எங்கங்கடா எங்கங்க
லெஃப்ட் ரைட்
அந்த மலையே கிடையாது, மலை.
ஏதோ ஒன்று விடு.
மலைடா, அது பேரு மலை.
எனக்கு மலை.
தேவி
ஏழு மலையில் அமர்ந்திருக்காரு. இவர் யோகிதுக்கு இவர் யோகிதுக்கு இவருக்கு என்னடா மலை இருக்குது? திரு அண்ணாமலையும் இருக்குது. யாரு பேர்ல இருக்குது?
நீ உண்மையிலேயே உன் ஆம்படியானுக்கு பொண்டாட்டியா இருந்தா இரு, உண்மையிலேயே உன் ஆம்படியானுக்கு பொண்டாட்டியா இருந்தா அவனை ஒரு அடி அடிப்பான்.
எம் பேர்ல இருக்குது. எம் பே ஆ ஆ ஏய், சூடு சுரணை இல்லாதவங்க தான் அது மாதிரி செய்வாங்க. நான் ரோசம் உள்ளவன். அதனால என் அண்ணன் எப்படி தெரியுமா? ஆதிமாயன் இல்லை என்றால் இந்த பத்மாசூரனுக்கு இவர் என்ன பண்ணாரு?
ஆ
வரத்தை கொடுத்தார். யார் தலை மீது ஒரு தலை மீது கையை வைக்கிறனோ அவன் எரிந்து சாம்பலாக போகும்படியாக சாபத்தை கொடுத்தான். யாரு வரத்தை கொடுத்தார்.
ஆ
அப்படி இருக்கக்கூடிய வேளையிலே இவர் என்ன செய்தார்? அவர் தலை மீதே நான் வைக்கின்றேன் கையை என்று பத்மாசுரன் தொட்டான். தொடுகின்ற போது அவர் ஓடினார் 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 ஓடினார்.
தேவி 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 பார்வதா தேவி
ஏய் தூத்துக்குடியா நீ சொல்லுமா, நீ சொல்லுமா.
தேவி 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 பார்வதா தேவி தேவி தேவி
என் அண்ணார்
ஏய் ஏய் மூடி
தேவி குடும்ப குடும்பமான கோயிலுக்கு.
இன்னும் இங்க வாருதா குடும்பமான
அப்படி இருக்கக்கூடிய வேளையிலே நான் எப்படி தெரியுமா மைத்துனா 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 என்று அலறக்கூடிய நேரத்திலே என் அண்ணன் என் அண்ணன் ஓசையை கேட்டு
தேவி தேவி பெண்களெல்லாம் பார்த்து கொண்டிருப்பார்கள்.
என் அண்ணன் ஓசையை கேட்டு இவர் ஓசையை கேட்டு அண்ணன் ஓசை கேட்டு இவர் ஓடி வந்தார். என் அண்ணன் ஓடி வந்து இவர் என்ன பண்ணாரு? ஒரு மோகினி அவதாரம் எடுத்து
தேவி
அந்த ஆள் அடிக்க போறாங்க.
நந்தி மேல அடிக்காத, சூட்டு சூட்டு ஆகுதுல்ல.
அப்படி என் அண்ணார் மோகினி அவதாரம் எடுத்து வந்து அந்த பத்மாசூரனை
ஆ
ஏய் வந்தகரா
என்ன செய்தாரு?
என்ன செய்தா?
பத்மாசுரனை மோகினி அவதாரம் எடுத்து வந்து யார் எந்த குழம்பில் ஆட்டு குழம்பில் மாட்டு குழம்பு எங்கெங்கோ சுத்தி நான் தேடி நான் ஓடினான், ஒரு இடத்திலும் தண்ணி கிடைக்கவில்லை.
ஆ ஆ ஆ
அதே ஆட்டு குழம்பா இருந்தாலும் சரி, அந்த குழம்பில் இருக்க தண்ணி எடுத்து தலைமையில தடவினால் நான் உங்ககிட்ட சேர்ந்து விடுவேன் அப்படின்னு அண்ணார் வாக்கு.
ஆ அவனே இறந்து. ஆ
அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஆட்டு குழம்பில் தண்ணி இருந்தது. அதை தொட்டான், தடவனான், எரிந்தான். அவர் யாரு கெட்டிக்காரு? யாரா பெரிய ஆளு?
அண்ணன் இல்லைன்னா அன்னைக்கு பெட்டா ராஜ்பூர் செத்துருப்பான்.
அன்னைக்கு ஐவிலாங்காட்டில் ஓர் இலை விடாமல் இவன் கடாய் ரூபம் எடுத்து எப்படி எப்படியோ பரிசுன்னு வந்தான். இந்த யோகிதுக்கு இவர் பெரிய ஆளா,
பத்மாசூரனுக்கு பயந்த ஐவேலங்காட்டுல ஒளிந்த பேமானி இவங்க தொங்கச்சிட்டு பெருசான்.
இவர் பெரிய ஆளா, உங்க அண்ணன் சின்ன ஆளா, இவங்க தங்கச்சி பெருசா?
டேய் அவனுக்கு அழிவு காலம் அப்படி இருந்துச்சு, அழிவு காலம் அப்படி இருந்துச்சு
ஏய்
சரி, அதெல்லாம் வீணான வார்த்தைகள் போனா
சொல்ல வந்தேன்.
எம்எல்ஏனா ஏய்
இப்ப நம்மளுக்கு ரெண்டுத்துல ஒண்ணு தெரியும்.
டேய் மாடாடி மேத்த வண்டி மந்த காட காத்த வண்டி மாடாடி மேத்த வண்டி மாடாடி மேத்த வண்டி மந்த காட காத்த வண்டி மாடாடி மேத்த வண்டி பிறக்கால் பிடித்த வண்டி. ஏய் ஏய்
யாரு?
யாரு யாரு?
சரி யோ, இனி மேல கைய வச்சு நடக்கிறதே வேற.
ஏய் முடு
சரியா?
உன்னை உன்னை எப்பேற்பா மாடு ஆடு மேய்ச்சவன், மத்தால் அடிப்பட்டவன், மாமியாராண்ட போன பையன், ஆட்டு பட்டியில காலை.
அதனால சரி. ஆ
ஏய், நான் என்ன சொன்ன சொல்லு?
ஆ
இல்ல ஆம்புலன்ஸுக்கு போய் ஃபோன் பண்ணுவேன்.
அவங்க அண்ணன் பேர் பட்டவன், மாடு ஆடு மேய்ச்சவன், மத்தால் அடிபட்டவன், தேய்ப்பால் குடித்தவன், பிறங்கால் பிடித்தவன், பொண்டாட்டிக்கும் மாமியாருக்கு வித்தியாசம் இல்லாம மாமியாராண்ட போன பையன். யாராண்டா?
மாமியாராண்ட போனான் தீத்துங்க உக்கால போய்
ஒன்ன மாதிரி மாமியாராண்ட போன பையன், ஆட்டு பட்டியில காலை நீட்டி படுத்த பையன். ஆமா, உலகத்துல பெரிய ஆளா?
உங்க அண்ணா ஆடு மாடு மேய்ச்சாரு இல்லைன்னு சொல்ல.
ஆ ஆ
சரியா? உங்க அண்ணா ஆடு மாடு மேய்ச்சாரு.
ஆ
அவருக்கு பாலாகவும் தயிராகவும் மோராகவும் வெண்ணையாகவும் கோவில் இடத்தில் சென்று அன்னவர் பசியார உண்ணி எல்லாமே வந்தார்.
இது ஆ ஆ
எங்க அண்ணன் எல்லாமே செழிப்போடு தான் இருந்தார். நீ எங்க இருந்த? நீ சுடுகாட்டுல கஞ்சா பிடிப்பது, பீடி பிடிப்பது, மது அருந்துவது,
இப்போதான்டா ரெண்டு ஐம்பத்தஞ்சு ஆகுது.
ஆ
இவர் குடி போதில் இருக்குவது, இந்த சுட்ட பிணமெல்லாம் இருக்கிற சாம்பல் எடுத்து பூசிக்கிறது, மேனியால பூசிக்கிறது. இவர் யோகிதுக்கு உங்க அண்ணனே போய் சொல்ல வந்துட்டார். இவர் கம்மியானாலா ம் சுடுகாட்டுல சுட்ட பணம், சுடாத பணம், வெந்த பணம், வேவாத பணம் எல்லாத்தையும் வாரி தின்னுக்கிட்டு பூசிக்கிட்டு வர்ற ஆளு, குடிக்கார மனுஷன், கஞ்சா பிடிக்கிற மனுஷன்.
சுடுகாட்டுல கந்த நாய் அவன் கூட நீதான் இல்ல இல்ல
ஏய், அதுக்கு காரணம் நீ தாண்டி.
எப்படி நானு எப்படி நானு
இந்த சிவபெருமானுக்கு இருப்பது ஐந்து அம்சம், பிரம்மனுக்கு இருப்பது ஐந்து தலை.
ஆமா, ஐந்து தலை.
சரியா?
ஆ
பிரம்மனும் சிவபெருமானும் ஒரே மாதிரியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி நான் படியளக்க போற நேரத்துல பிரம்மன் நேர கையில மலை வந்துக்கிறாரு.
ஆ
கணவருக்கும் மருமகனுக்கும் வித்தியா வித்தியாசம் தெரியாம இருந்திருக்கும். அவனுக்கு அஞ்சு தலை இருக்குது, எனக்கு அஞ்சு அம்சம் இருக்குது.
எப்
நேரா பிரம்மன் என்ன பண்ணிக்கிறான், சத்தியலோகத்துல இருந்து நேரா கையில மலை வந்துக்கிறான். வந்து என்ன பண்ண ஓய்வு எடுக்கலாம்னு சொல்லி நான் அமரக்கூடிய சிமாதான புலித்தோல் ஆசனத்துல அமர்ந்துட்டான்.
ஏய் ஜான்.
உட்காந்துட்டானே. சரி, அவன் தான் மருமகன் ஆச்சு, கம்முன்னு இருக்கக்கூடாதா? இவன் என்ன பண்ணிக்கிற கீழே குனிஞ்சினே போய் பிரம்மனுடைய பாதத்தை தொட்டு வணங்கி அவனுக்கு பாத பூஜை செய்து பணியோடு வேலை செஞ்சுட்டான். அப்ப பத்தினி தன்மை போச்சே போலையா? அப்ப யாரு காரணம்? நான் பண்ணனா? நீ தானே பண்ண. அப்ப நீ என்ன சொன்ன?
இந்த
அப்ப பிரம்மனுக்கு இருந்த ஐந்து தலை இருக்கணும், இல்லைன்னா சிவபெருமானுக்கு இருந்த ஐந்து அம்சம் இருக்கணும். யாராலும் ஒண்ணு போகணும், யாருக்காவது ரெண்டு பேர்ல ஒண்ணு போகணும். எனக்கு என்னை விட்டு போக முடியுமா? ஐந்து அம்சத்துல ஒண்ணு போக முடியுமா? நேராக சென்றே பிரம்மனிடத்திலே ஐந்து தலையிலே ஒரு தலையை பிடித்து அப்படி கிள்ளி எடுத்து வீசி விட்டேன். அதனால எனக்கு பிரம்ம கபாலம் பிடிச்சிருக்கு. அதனால தானே நான் போய் தரணும் இருந்தேன். அதனால தானே சுட்ட பணம் சுடாத பணம் வெந்த பணம் வேகாத பணம் நான் தின்னுக்கிட்டு இருந்தேன்.
அந்த பிரம்மகபா அந்த பிரம்ம கபாலத்தை பிடித்த பிறகு சுட்ட எலும்பு, சுடாத எலும்பு, வெந்த பணம், வேவாத பணம், சாம்பலே மேனியெல்லாம் பூசிட்டு ரைட்.
ஆ
இந்த பீடி பீடி பிடிப்பது, சிகரெட் அடிப்பது, கஞ்சா பிடிப்பது, மது அருந்தது, இதெல்லாம் யாருங்க? நான் நான் சொல்லியா செஞ்ச? நான் சொல்லியா செஞ்ச? நான் சொல்லியா செஞ்ச?
ஏய் ஆ
அதெல்லாம் தேவையில்ல. இப்ப என்னன்ற ஐயா, சக்தி பெரிதா இங்க சிவன் பெரிதா, சக்தி பெரிதா சுவாமி பெரிதா?
ரெண்டு ஐம்பத்தி ஏழு.
இந்த வீணான வார்த்தைகள் வேணாம்.
ஆ
இன்னைக்கு ரெண்டுத்துல ஒண்ணு தெரிஞ்சாகும்.
என்னது?
இங்க சக்தி பெரிதா இல்ல சிவன் பெரிதா?
ஆ ஏய், என்ன படியாளுக்கு அனுப்புறியா அனுப்ப மாட்டியா?
ஒரு போதும் அனுப்ப முடியாது, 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 ஒரு போதும்.
அனுப்ப முடியுமா முடியுமா? அனுப்ப முடியுமா முடியாதா? அட அகார கோபமாகினா இந்த சிவபெருமான், அகார கோபமாகினா இந்த சிவபெருமான், இந்த பார்வதியை இருக்க எண்ணிய இந்த சிவபெருமான், பார்வதியை பார்வதியை இருக்க எண்ணிய இந்த சிவபெருமான். இதோ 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 அகார கோபமாகினா இந்த சிவபெருமான், இந்த கண்டது காந்தாரமாகினா இந்த சிவபெருமான், இந்த பார்வதியை இருக்க எண்ணிய இந்த சிவபெருமான், இந்த பக்தகால காக்க எண்ணிய இந்த சிவபெருமான், இந்த பக்தகால காக்க எண்ணிய இந்த சிவபெருமான். இதோ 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 இதோ.